ரெட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அபிமான எண் கணிதம் மற்றும் பிரமிடாலஜியில் உலக சாதனை படைத்த திருமதி யாமினி ஆனந்த்குமார். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நான் ரிஷி மாதிரிங்க, அப்படி கெத்தா இருப்பேங்க அப்படின்னு கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் மென்மேலும் வளரும். உங்களுக்கு எடிட்டிங் வேலை, சினிமா துறையில் நல்ல பெண்டிங் இருந்த எல்லா வேலையுமே உங்களை கூப்பிட்டு ஒருத்தர் வேலை வந்து தருவாங்க. ஏதோ ஒரு பேருங்க, நம்ம ஃபேமிலியில் இருக்க ஒரு பேரை வச்சுப்போங்க, ஒரு ராஜான்னு எடுத்துப்போம். ஓய் உனக்கு வந்து வேலை வந்துருச்சு, வா நீ வந்து செய், ஒரு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி உங்களை அங்கீகரிக்காத இடத்துலலாம் இனிமேல் அங்கீகரித்து ஒவ்வொரு வேலையாக உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு செயல்படுத்துவாங்க. போன காலங்கள் எல்லாம் போகட்டும், இனி வர காலங்கள் எல்லாம் நம் ரிஷபராசிக்கு பொற்காலம் கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. ஏன்னா ரிஷபம் நம்ம ரோகிணியை எடுத்துப்போம். நம்ம ரோகிணி என்ன பண்ணுவாரு? ரோகிணி சந்திரனோட ஆதிக்கம் இல்லையா? அப்ப அந்த சந்திரன் என்ன பண்ணுவாருன்னா நிறைய குழப்பங்கள் அதிகமா இருக்கும் இல்லையா? 15 நாள் குழப்பமா இருப்பார், 15 நாள் ஆக்டிவ் இருப்பார். அவர் வந்து மனோகாரகன், அவன் அறிவன் கூட அவனையுமே நம்ம சொல்லலாம். அப்ப ரிஷபம் யாருக்கு அதிபதியாயிடுறாரு? Sukran உக்கு அதிபதியாயிடுறாரு. அப்ப Sukran என்ன பண்ணுவாரு? நல்லா பணம், காசு, பொருள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆனா இந்த குழப்பத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த வர விஷயங்கள் எல்லாம் தட்டு போயிட்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நம்ம என்ன செய்தால் குடும்பத்துல நமக்கு வெற்றி உண்டு, நம்மளை எப்ப நம்மளை அங்கீகரிப்பாங்க? உண்மையவே இங்க நீங்களா இப்படிலாம் சொல்றீங்க, நான் பல வருஷமா ரிஷபராசி தாங்க, நான் போராடிட்டே இருக்கேங்க அப்படியெல்லாம் சொல்றவங்க உண்டு. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம், பக்கத்துல இருக்க ஒரு ஆடு மாடு இந்த மாதிரி வாயில்லாத பேச முடியாத அந்த ஜீவன்களுக்கு வந்து தானிய வகைகளை கொடுங்க. ஸோ தானிய வகைகள் நல்லா பார்த்து கொடுக்கலாம். வெல்லம் கொடுக்கலாம், நீங்கள் சிறுபருப்பு கொடுக்கலாம், பழ வகைகள் கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு மனசுக்கு நமக்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. சஞ்சலங்கள்லாம் நீங்கி வெற்றியான வாழ்க்கையை நம்மளுக்கு நடக்குங்க. எங்க எப்போ பார்த்தாலும் ரிஷபத்துக்கு வந்து சினிமா சினிமா சினிமான்றீங்கன்னா வேற என்ன நல்ல விஷயங்கள்லாம் எனக்கு நடக்குங்க, இதை தவிர நாங்கள் எவ்வளோ விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணுறோங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் உண்டு. இந்த பியூட்டி பார்லர்லாம் நடத்துவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நிறைய சாதகமாக அமையும். அவங்களுக்கான நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிரும். அடுத்தடுத்து கோர்ஸ் எடுத்து படிப்பாங்க. குடும்பத்தில் வந்து அடுப்படியே கெதியாக இருக்கவங்க எல்லாருக்குமே அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுப்படியே கெதியாக இருந்ததுன்னா அடுப்புக்கிட்ட வேலை செய்யறதுக்கு கூட ஒரு பொறுமை தன்மை இதெல்லாம் இருந்தால் தாங்க பண்ண முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா அடுப்பே விட மாட்டேன்னா அடுப்பு பூனியான்னு கூட கிண்டல்லாம் பண்ணுவாங்க. அடுப்பாண்டை வந்து நீங்கள் ஒரு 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 ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இருந்து பாருங்கள், அது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைங்க. அப்போ செய்யும் தொழில் அனைத்தும் நமக்கு தெய்வம் தான். அப்போ அந்த அடுப்புக்கிட்டேயே செய்கிற வேலை இங்கே எல்லாருக்குமே அடுத்தடுத்த யோகாதிபதிகள் யோகா அமைப்புகள் எல்லாமே ரிஷப ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. அவங்களுக்கு வர வேண்டிய காசு பணங்கள் கடன் இது எல்லாமே தீர்ந்து நல்ல விஷயங்களா கண்டிப்பா ரிஷபராசி நேயர்களுக்கு நடக்கும். குழந்தைகள் மட்டும் படிப்புல வந்து பெத்தவங்க வந்து ரொம்ப கண்டிப்பா அதாவது எப்படின்னா கண்டிக்கிறது ஒரு அளவா கண்டிக்கணும். கண்டிக்கிறன்ற பேர்ல குழந்தைங்களை வந்து தண்டிக்க கூடாது. நம்ம வந்து தட்டி கொடுத்து வாழ பழகணும், ஆனா தட்டி விட்டுறக்கூடாது. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் Sukran இல்லையா, அவர் எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா ஸ்ட்ரிக்டா நம்ம தான் படிக்கல, நம்ம குழந்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபம் வீரியத்தை எல்லாமே காமிப்பாங்க. பிளஸ் சொன்ன மாதிரி மைனஸான விஷயத்தையும் நான் சொல்லணும் இல்லையா? அப்போ அந்த கோவ தாபகத்தை ஒரு ஓரமா எடுத்து வைங்க. எப்படியோ குழந்தை கத்துக்க தான் போகுது, ஏபிசிடியை எழுத தான் போகுது, படிக்க தான் போகுது, நல்ல மார்க் எடுக்க தான் போகுது. அதுக்கான டைம் நம்ம விடணும் அவங்கள தவிர ஒரு விஷயத்தை இறுக்கி பிடிச்சோன்னா அது கட்டாயிடும். அந்த அந்த கயிறு நம்ம கையில் இருக்கணுங்க. அது போகிற அது எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கணும். அப்போ தான் நம்ம லைட்டாக இழுத்து பிடிக்கணுமே தவிர மொத்தமாக வெளியே விட்டு போகும்போது இழுத்தோன்னா அறுந்து போயிடும். அந்த மாதிரி ரிஷப ராசியில குடும்பத்தில் கணவனோ மனைவியோ இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளிடம் அன்பாகவும் பாசமாகவும் தாய்மார்களிடம் மரியாதையுடன் நடந்து கொண்டால் ரிஷபத்துக்கு நிச்சயம் ஜெயம் உண்டு. அதுவும் தங்கை, அண்ணன், தம்பி இவர்கள் இருந்தால் இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுங்க. அந்த வாங்க போங்க பேச்சில் ரொம்ப தன்மை ரொம்ப முக்கியம். ஏ வா போன்றதை ரிஷபராசிக்காரங்க அவாய்ட் பண்ணிக்கணுங்க. எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கோ இந்த வார்த்தைக்கு ரொம்ப சக்தி அதிகம். அதாவது கெட்ட வார்த்தைகள் பேசுறதை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்குன்னு கெட்ட வார்த்தை பேசுறவங்க எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு ஒரு விஷயம் நடக்கல, அந்த கோவத்திலையும் அந்த வீரியத்திலையும் நம்ம பேசுறது தான். ஆனா இனிமேல் வர காலகட்டத்துல வார்த்தைக்கு பலம் அதிகம். அப்ப அந்த வார்த்தையை எங்க என்ன எப்போ பேசணுன்றதை நம்ம கட்டுப்படுத்தணும்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கண்டிப்பாக வெற்றி விஷயங்களா குவியும். வெற்றிகளான கேள்விகள் விடைகள் இப்படி மட்டும்தான் நீங்க கேட்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிச்சு கொண்டே இருக்கும் நம் ரிஷபராசி நேயர்களுக்கு. ரிஷப ராசிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த டைனிங் டேபிள் எல்லாம் உட்காந்து நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அது இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. அதாவது நான் பெரியவங்களை சொல்லலை, பெரியவா வந்து அவங்களால முடியாத சூழ்நிலை அவன் மேலே உட்காந்துட்டு அவள் சாப்பிட்டான், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த 28 வயசுல இருக்கவங்கள இருந்து 28ல் நல்லா நம்ம குழந்தைகள்லேருந்து 10, 7, 6 வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுங்க. கீழே அமர்ந்து, அதாவது நம்ம அமர்ந்து உட்கார்ந்து நம்மளுடைய அம்மா அப்பா எல்லாரும் உட்பட்டு அந்த அன்னத்தை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உணவை டேபிள் மேலே ஏறி உட்கார்ந்து சாப்பிடாம எல்லோரோடையும் அழகு போல் உட்கார்ந்து சாப்பிடும்போது நல்ல சாப்பாடு செரிமானம் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா இந்த ரிஷபத்துக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
அந்த பிரச்சனையிலேருந்து உடல் ரீதியாக பிரச்சனையிலேருந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னும் போது இந்த ஒரு சூழ்நிலைகள் நம்ம செய்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உண்டு. உடம்பும் நல்லா செரிமானமாக இருக்கும். உட்கார்ந்து எந்திரிச்சு எக்ஸசைஸ் நிறைய பண்ணணும். அவங்க யோகா மெடிடேஷன் பண்ணால் இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்து என்னென்ன கோச்சாரங்கள், அதாவது அந்த லக்னாதிபதி எங்கே இருக்காரு, பிறந்த தேதி எப்படி இருக்கு, இதெல்லாம் கணிச்சு எந்த திசையை நோக்கி போனால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கரெக்டான வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்னை கேட்பாங்க, நான் கேட்டேன், நான் என்னோடய கிளைண்ட்ஸ் கிட்ட, எங்கள் வீடு வந்து இந்த திசையில் இருக்குது, இந்த திசையில் போயிருங்கன்னு சொன்னதுக்கு, எங்க நான் வாடகை வீட்டில் அதெல்லாம் பார்க்க முடியாது போங்க அப்படின்னாங்க. நம்ம இருக்கிற வாடகை வீட்டில் நல்லா இருந்தால் மட்டுமே அடுத்து சொந்த வீட்டுக்கு போக முடியுங்க. அப்போது வாடகை வீட்டில் வாஸ்துப்படி நீங்கள் போய் இருந்தால் மட்டுமே அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் கேட்டு உங்களுக்கு பிடித்த மாதிரி சொந்த இடம் வாங்கி அதுக்கப்புறம் கட்டிட வேலையை ஆரம்பிப்பீங்க. அப்போது நம்ம இருக்கிற வீடு நல்லா இருந்தால் தான் எல்லா சூழ்நிலைகளும் நல்ல விஷயங்களாகவே நம்ம கேட்போம். ஸோ நம்ம வாடகை வீட்டில் இருந்து தான் ஒரு சொந்த வீட்டுக்கு நம்ம போக முடியும். அதை வந்து நீங்கள் நல்லா மைண்ட் செட் பண்ணிக்கோங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. ஏன்னா Rishabham பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. 1000 கேள்வினா 10,000 கேள்வி கேட்பாங்க, காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இந்த ஒரு 4 விஷயம் நல்ல விஷயம் பண்ணாலும் வாழ்க்கை நல்லதாக மாறி நல்ல விஷயங்கள் ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு. ரிஷபமா அடாடா அடா அற்புதம் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க இன்னொரு நல்ல விஷயம் பண்ணலாம். என்னன்னா, நம்ம நல்லா வந்து ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி வந்துடுறோங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்னீங்க, கண்டிப்பாக நான் ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி வருவேன், அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் என்னோடய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆவலாக பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் ஒரு 2 படிக்கட்டு, 3 படிக்கட்டு, 4 படிக்கட்டு நீங்கள் மேலே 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 வர வர நீங்கள் மாடு தானம் செய்யலாம். அதாவது மாடுனா இல்லை ஆடு மாடு தானம் கூட நீங்கள் வந்து எங்கே நீங்கள் ஆசைப்படுறீங்களோ கோவில் ஸ்தலங்களுக்கு உங்களுக்கு விருப்பமான ஒரு உங்களுக்கு பரிச்சயமான உங்கள் குடும்பத்தில் நம்மளுடைய சங்கதியில் யார் ஆடு மாடு பண்ணைகள் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் அதை செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா எங்கே நீங்கள் கோவிலில் வாங்கி கொடுத்தாலும் சிறப்புங்க, ஒரு வீட்டில் வாங்கி கொடுத்தாலும் சிறப்பு தான். அந்த வீட்டில் இருக்க குழந்தை குட்டிங்கெல்லாம் அந்த பால் குடிக்கும். ஸோ இதெல்லாம் என்ன நடக்கும்னா, அந்த குழந்தை ஏதோ ரூபத்தில் ரெகுலராக பால் குடிக்கிறது, அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே நமக்கு அந்த நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். இது நீங்கள் படிக்கட்டு ஏறினது பிறகு உங்களுக்கு தோன்றினால் அந்த விஷயங்கள் செய்யுங்க. செய்தால் எங்கேயோ யாரோ ஒரு மஞ்சள் குங்குமமிட்டு அந்த மாட்டை வந்து ஒவ்வொரு பண்டிகை எப்பவும் செய்வாங்க. அது வாரத்துக்கு ஒரு முறை சுத்தப்படுத்துவாங்க. இது எல்லாமே நமக்கு ஆனால் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம நல்ல விஷயங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இதனால் சில பேர் கேட்பாங்க, இதனால் எனக்கு என்ன அப்படின்வாங்க. இன்றைக்கி நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள்லாம் நாளைக்கு நமக்கு ஒரு இன்றைக்கி உடனே செஞ்சால் உடனே கிடைக்கணும். அது எப்படி? இன்றைக்கி நீங்கள் இப்போ ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஒரு தானம் பண்ணுறீங்க, அது திடீர்னு ஒரு 2 மாதம் கழிச்சோ ஒரு 3 மாதம் கழிச்சோ ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து இரட்டிப்பாக வரும். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இரட்டிப்பு வந்து நம்ம செய்கிறோம், நம்ம குடும்பத்தை அது பாதுகாப்போம். அதனால் இதை செலவு பண்ணிட்டோமேன்னு எப்பவுமே நம்ம வருத்தப்படக்கூடாது. மனசார நான் செஞ்சேன், அந்த குடும்பம் நல்லா இருக்கட்டும், குதூகலமாக இருக்கட்டும், குழந்தை குட்டியாக அதுங்க எல்லா சங்கதிகள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மனசார ஒரு விஷயத்தை செய்யுங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்களாக அந்த குடும்பத்தில் மென்மேலும் வளரும், நல்லதே நடக்கும். அதன் பிறகு நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரிஷப ராசிக்காரங்க தாய்மாமன் கண்டிப்பாக இருப்பாங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தாய்மாமன் இல்லாத வீடு இருக்காதுங்க. தாய்மாமன் இருந்தாங்கன்னா தாய் மாமன்களுக்கு குழந்தைங்க இருப்பாங்க, பேரம்பேத்திங்க, அப்படியே அந்த சங்கதிகள் இருக்காங்க அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக தாய் மாமனையும் தாய்மாமன் குடும்பத்தையும் போயிட்டு பார்த்துட்டு வருவது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா நம்ம ரிஷபம் பொறுத்த வரைக்கும் அது ரோகிணியில் பிறந்துட்டாரா, ஐயோ தோஷமாச்சே அப்படின்னு கண்டிப்பாக தோஷம் உண்டு தாங்க, இல்லைன்னு சொல்ல. ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு தோஷம் உண்டு. அப்போ நம்ம தோஷம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நிவர்த்தி, அதாவது எல்லா விஷயமும் உடனே உடனே நிவர்த்தியாகும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இன்னைக்கு செய்கிற நீ நல் பலன்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் மொத்தமாக வந்து குவியும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். பணம் மட்டும்தான் ஒருத்தருக்கு வாழ்க்கை குறிக்கோள் கிடையாது. நிம்மதி, ஒரு வாய் சோறு, சந்தோஷம், சிரிப்பு, மன மகிழ்ச்சி, பதவி உயர்வு அனைத்துமே நல்ல விஷயங்கள் தான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், தாய் மாமனை போய் பார்த்துட்டு வர்றது சிறப்பு. உங்கள் கோவத்தெல்லாம் தூக்கி ஒரு மூட்டையை கட்டி ஓரமாக போட்டுட்டு ஒரு கோவிலுக்கு வந்தாலும் நீ எப்படி இருக்க, நான் எப்படி இருக்கேன், நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன். ரொம்ப பேச முடியலனாலும் அந்த நல்லா இருக்கியான்ற ஒரு 4 வார்த்தையை கேளுங்க. அந்த தாய்மாமன் குடும்பத்துக்கு உங்களால் முடிந்த ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டோ பால் பாக்கெட்டோ இதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு சந்தோஷமாக அந்த நாட்களை மகிழ்ச்சியாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி பெற்று ஒரு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். இப்போ ரிஷபத்தில் எவ்வளோ பேர் இருக்கலாம், லட்சக்கணக்கான பேர் இருக்கா, அதில் இருக்கலாம். அப்போ இந்த 28 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் 28 இருக்கலாம், 29, 30, 32, 34, 36, 38, அது எது 40, 40 எவ்வளோ வேணால் வயசு இருக்கட்டும். ஏஜ் வெறும் நம்பர் தாங்க, அது வெறும் ஜஸ்ட் நம்பர். அப்போ நமக்கு அந்த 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 ஒன்லி ஜஸ்ட் நம்பர்ன்றது அந்த நம்பர் எப்படியான வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு 42 எடுத்துப்போம், இல்லைன்னா ஒருத்தருக்கு நம்ம 30 எடுத்துப்போம். அங்கே 3 குரு வந்துடுறாரு இல்லையா? அந்த குரு அந்த ரிஷபத்துக்கு என்ன வேலை செய்வார்? அப்போ Sukran உம் குருவும் எதிரும் புதிருமா இருக்கும்போது என்ன பண்ண ஆக்டிவேட் பண்ணால் நம்ம நல்லா இருப்போம், 32 வயசில் என்ன ஆக்டிவேட் பண்ணால் நல்லா இருக்கும்? ஏன்னா அந்த ஏஜ் வெறும் நம்பர், ஜஸ்ட் நம்பர். அந்த ஜஸ்ட் நம்பரை எப்படி வந்து பெஸ்ட் நம்பராக ஆக்கணுன்றது மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நம்பர் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், ஒரு ஏஜ் ஆனால் ஏஜ் ஆகிடுச்சு, ஏஜ் ஆகிடுச்சு, ஏஜ் ஆகிடுச்சு அப்படிலாம் 100 வருஷம் நம்ம ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருப்போன்றதை உயிர் கொடுங்க. அந்த ஜஸ்ட்டு நம்பரை பெஸ்ட்டு நம்பரை ஆக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் ரொம்ப ஒத்துமையாக இருக்கணும், வார்த்தையை விடாமல் இருக்கணும். இப்படி இருந்து தாய்மாமன் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஜெயம், பலம் அதிகம் உண்டுன்னு சொல்லலாம். அடுத்தடுத்த காலகட்டத்தில் பின் யோக அமைப்புகள் அதிகம் உண்டுன்னு கூட இந்த ரிஷபராசிக்காரருக்கு சொல்லலாம். இதெல்லாம் பண்ணி பாருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறது கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஜெயம்.